அனைவருக்கும் வணக்கம். முருகருடைய பக்தர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அவர் உங்களை பக்தராக முழு மனதோட அவரும் ஏற்றுக்கொண்டால் நீங்களும் முழு மனதோட முருகர் உங்களுடைய உசுராக நீங்கள் நினைத்து அவரை வழிபாடு செய்யும் போது முருகர் வந்து உங்களுக்கு என்னென்ன அதிசயங்களை செய்வார் மற்றும் நீங்கள் முருகர் மேலே ரொம்ப தீவிர பக்தியாக இருக்கும்போது அவரே உங்களை தேட ஆரம்பிப்பார். அதற்கான உண்மை சம்பவத்தையும் நான் உங்களுக்கான இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அதாவது முருகர் நமக்கு செய்கின்ற அதிசயங்கள் ஏராளமாக இருக்குது. ஒவ்வொரு முருகர் பக்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். இப்போ எனக்கு இருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு இருக்கிற அனுபவம் எனக்கு இருக்காது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும், நம்ப முடியாத அளவுக்கும் நமக்கு இருக்கும். இப்படியும் நடக்குமா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற அளவுக்கும் முருகர் வந்து அதிசயங்களை செய்துட்டு தான் இருக்கிறார். ஒவ்வொருத்தவர்களுக்கும் ஒவ்வொரு அதிசயம் முருகர் செய்து கொண்டு தான் இருக்கிறாரு. அவங்களுக்கு யாரெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் அதோட பொக்கிஷம் என்ன அப்படின்ட்டு. அதே போல் வந்து ஒரு சகோதரி வந்து நம்மக்கிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முருகரே நீங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக அவர் மீது பக்தியாக இருந்தீங்க, முருகர் உங்களுடைய பக்தியை ஏற்றுக்கொண்டால் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்கள் என்னென்ன, உங்கள் வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் வெற்றியாகும். முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சோதனைகள் வரும். எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் சோதனைகள் வந்த பிறகுதான் அது நமக்கு வெற்றியாக மாறும். நீங்கள் முதன் முதலாக இறைவன் மேலே அதீத தீவிர அன்பும் நம்பிக்கையும் வைக்கும்போது சின்ன சின்ன சோதனைகள் இறைவன் கொடுப்பாரு. நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய கர்மா நம்மளை வந்து தெய்வீகத்துக்குள்ளே விடாது, ஆன்மீகத்துக்குள்ளே விடாது, ரொம்ப சுவாமி கும்பிட விடாது அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அதனால் முதல்ல வந்து சின்ன சின்ன சோதனைகள் தான் வரும். அந்த சோதனை வந்து சரியான பிறகு நீங்கள் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து என்ன இருந்தாலும் என் முருகன் என்னை கைவிட மாட்டார், நான் அவரை வந்து கெட்டியாக பிடிச்சிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் இருக்கும்போது முருகர் வந்து உங்களுடைய சோதனை எல்லாத்தையும் அவரே சரி பண்ணி கொடுத்துருவாரு. ஒரு சில திருவிளையாடல் அவரே செய்வார். நீங்கள் வந்து அவருக்கு வந்து உண்மையாக பக்தியாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக சின்ன சின்ன சோதனைகள் அவரே உங்களுக்கு கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது முருகா நீ தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கும்போது அவர் வந்து அந்த சோதனையிலும் சரி செய்துட்டு அவர் நமக்கு துணையாக இருக்க ஆரம்பிப்பார். அப்படி துணையாக இருக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு என்னென்ன அதிசயத்தை அவர் முதல்ல செய்வார் அப்படின்னா, நம்மளுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே அவர் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வைப்பார். சின்ன சின்ன வேண்டுதலும் இருந்தாலும் சரி, பெரியதாக வேண்டுதல் இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அதை நிறைவேற்ற அவர் வந்து துணை புரிவார். நமக்கு நடக்க ஆரம்பிக்கும், ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய இல்லம் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நமக்கு இருக்கும். எப்போதுமே ஒரு தெய்வீக கடாட்சத்தோட நம்மளுடைய இல்லமும் இருக்கும். மற்றும் உங்களுடைய மனமும் பார்த்தீங்கன்னா தூயத்துடன் இருக்கும். அதாவது தூயமா தூய்மையான மனம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் மற்றும் யாருக்கு எந்த கெடுதல் நினைக்காம ஒரு ஒரு ஆன்மீகத்துக்குள்ள ஒரு பக்தி, உண்மையான பக்தி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்தியோடு தான் நீங்கள் இருப்பீங்க.
அதாவது murukan மீது நீங்கள் அதீத நம்பிக்கை அதிக அன்பும் இருக்கீங்க அப்படின்னா யாரை பற்றியும் எதையும் நினச்சி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை நினச்சும் கவலைப்பட மாட்டீங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. அடுத்து murukan மேலே இருக்கிற அன்பால் உங்களுக்கு எல்லாமே அதுபடியே நடக்கும். அதாவது அதுபடியே நடக்கும். நீங்கள் பாசிட்டிவாக நினைக்க நினைக்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாகவே நடக்கும். இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் அவர் செய்வார். அதே போல் வந்து நீங்கள் அவருடைய தீவிர பக்தர்களாக இருக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய ஒரு சில சூழ்நிலைகளால் வந்து சுவாமி கும்பிட முடியாமல் போகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது அவர் செய்த அதிசயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே murukan ஆலயத்திற்கு வாரம் ஒரு முறை அவங்க போயிட்டு வருவாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில் முருகருடைய தீவிர பக்தர். அவங்க இப்பன்னு இல்லை, அவங்க ரொம்ப வருடமாக murukan மேலே அவங்களுக்கு அதீத நம்பிக்கையும் அதிக பக்தியும் அவங்களுக்குள்ளே இருக்கின்றது. அவங்க பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை கட்டாயமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை murukan ஆலயத்திற்கு வந்து அவங்க வீட்டு பக்கத்துலேயே murukan ஆலயம் இருப்பதனால அவங்க அடிக்கடி murukan கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. இவங்களால ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை இவங்களால murukan கோவிலுக்கு போக முடியல. ஆனால் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் கொஸ்டின். இவங்க வந்து எப்போதுமே காலையில் போயிட்டு முருகனை வழிபாடு செய்துட்டு வந்துடுவாங்க. இவங்க இப்படி தான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வர்றகின்ற பழக்கம் இவங்களுக்கு இருக்கின்றது. இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. இவர்களால் வந்து எழுந்திருக்கவே முடியலையாம். அவங்க படுத்துட்டாங்களா. அந்த நேரத்தில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலை நேரம் கோயிலுக்கு போகிறவங்க அந்த நேரம் படுத்துக்கிட்டாங்க, டயர்டில் படுத்துக்கிட்டாங்க. ஹெல்த் இஷ்யூஸால் அவங்களால எந்திரிக்க முடியல, அவங்களால சாப்பிடவும் முடியல, எழுந்திரிக்க முடியல, படுத்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்தது அதிசயம் அப்படின்னா, அவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்களாம், முருகா என்னால் கோயிலுக்கு வர முடியல, எப்போதுமே வார வாரம் உன்னை தேடி வந்துடுவேன், இந்த வாரம் என்னால் எழுந்திரிக்கவே முடியல, நான் வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலையே முருகா, நீ என்ன இப்படி சோதனை படுத்திட்ட என்னைய அப்படின்ட்டு இவங்க நினச்சிட்டு இவங்க பெட்லேயே அப்படியே தூங்கியிருக்காங்க. படுத்து தூங்கிட்டாங்களாம். இது வந்து காலையில் நடந்தது, செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே இது நடந்த கதை. இவங்க கொஞ்சம் ஆழ்ந்த தூக்கத்தில் போயிட்டாங்க. போன பிறகு இவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்குதான். அந்த கனவுல வந்து முருகர் வந்து சின்ன குழந்தையாக வந்திருக்கிறாரு. வந்த முருகர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன்னுடைய உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எழுந்திருச்சு வா, உனக்காக நான் காத்துட்ருக்கிறேன், உன்னால் முடியும், நீ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் மறைஞ்சிட்டாராம். இவங்க உடனே அந்த தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்த உடனே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பதட்டத்தில் இவங்க என்ன செய்யணும்னு தெரியல, இவங்களால எழுந்திருக்கவே முடியல. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து அதை யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த murukan கனவுல வந்தது சொன்னதை வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்களால முடியல, சுத்தமாக முடியல. அந்த கனவு கூட எழுந்திருச்சு உட்காந்து அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க தவிர பெட்டை விட்டு அவங்க இறங்கவே இல்லையா. இவங்களால முடியல, ரொம்ப வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால முடியல அப்படின்ட்டு இவங்க பெட்லேயே தான் இருந்திருக்காங்க.
ஒரு ஒரு அரை மணி நேரம், ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் இவங்களுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆகிற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் நல்லா இருக்குதே அப்படின்ட்டு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அவ்வளோ உடல் அசதி, உடல் பார்த்தீங்கன்னா சரியில்லாமல் இருந்திருக்கு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பயும் போல் தினமும் எப்படி இருப்பாங்களோ அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆயிட்டாங்களாம். உடல் வந்து புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருந்தது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒரு திடம் இருந்தது எனக்கு. அடுத்த கொஞ்ச நேரத்துல நான் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு நான் போகிறதுக்குள்ளே பதினோரு மணி ஆயிடுச்சு. இவங்க கோயிலுக்கு போன பிறகு முருகனை பார்த்து இவங்களுக்கு அப்படி ஒரு அழுகை வருதாம், அழுகுறாங்களாம். முருகா நீ எனக்காக நீ காத்துட்டு இருக்கிறியா முருகா அப்படிங்கிறத நினச்சி அவங்க அழுகுறாங்களாம். அழுத பிறகு பார்த்தீங்கன்னா முருகனுடைய அந்த சிலையை பார்க்கும்போது முருகர் பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்து சிரிக்கிறது போல இவங்களுக்கு ஒரு உணர்வு, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே அவங்க வந்து அப்படியே கண்ணீரோடு அவங்க வந்து அவ்வளோ அவங்களுக்கு ஒரு ஆனந்தம். முருகர் வந்து எனக்காக காத்துட்ருக்கிறாரு, என்னை வர சொல்கிறாரு அப்படிங்கிறத நினச்சி நினச்சி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். இவங்க வந்து தீவிர முருகர் பக்தர். தீவிர பக்தராக இருக்கிறவங்க எல்லோருக்குமே murukan துணையாக தான் இருப்பார் அப்படிங்கிறது இவங்க வந்து நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. இவங்க சொல்லும்போது எனக்கே ஒரு மகிழ்ச்சி. நம்ம எத்தனையோ ஆன்மீக புத்தகம் படித்தாலும் எத்தனையோ கதைகள் கேட்டாலும் யாராவது ஒருத்தவங்க நம்மக்கிட்ட நேரடியாக அவங்களுடைய அனுபவத்தை சொல்லும்போது நமக்கு வர்ற சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? நமக்கே அது நடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு இவங்க சொல்லும்போது. ரொம்ப ஆச்சரியமாக கேட்ட கதை இந்த கதை. எல்லோருக்குமே இந்த குடுப்பனை அமையுமான கட்டாயமாக கிடையாது. யாருக்காவது ஒரு சில பேருக்கு தான் இந்த மாதிரி முருகரே வந்து நேரடியாக பேசுகிறாரு, கனவுல சொல்கிறாரு அப்படிங்கிறது ஏதோ ஒரு மூலையில் ஒருத்தவங்க தான் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, நமக்கு தெரியும் வருது. நிறைய பேர் முருகர் பக்தர்கள் இருந்தாலும் யாருக்காவது ஒரு சில பேருக்கு தான் இந்த அதிசயம் நடக்கின்றது. முருகனே கதி, முருகனுக்காக தான் நான், murukan தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இது நடக்கின்றது, கட்டாயமாக நடக்கும். எல்லோருக்குமே murukan வந்து அனுகிரகம் கொடுக்கத்தான் செய்வார். இருந்தாலும் இந்த மாதிரி இவங்க சொல்லும்போது அப்படி இவர்கள் மேலே முருகனுக்கு எந்த அளவுக்கு பாசம் இருக்கும் அப்படிங்கிறது இவங்க சொல்கிறத வைத்தே நம்ம தெரிந்து கொள்ளலாம். மிக மிக பாக்கியசாலி அவங்க, மிக மிக கொடுத்து வச்சவர்கள் அவர்கள். அப்படி இருக்கும்போது தான் முருகனே கனவுல வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி முருகருடைய பக்தர்கள் நம்ம இருக்கும்போது murukan நிச்சயமாக அவர் நம்மளை வந்து கட்டாயமாக நமக்கு துணையாக இருந்து நம்மளை வந்து நல்வழிக்கு அவர் கொண்டு வருவார். நமக்கு என்ன தேவையோ அதையும் செய்து கொடுப்பார். நமக்கு என்ன முடியுமோ அதையும் செய்து கொடுப்பார். murukan எப்போதுமே எல்லோருக்குமே துணையாக இருப்பார். முருகர் பக்தர்களாக நீங்க இருந்தாலே நீங்க அதிசயம் செய்தவர்கள் தான், அதை நினைத்துக்கோங்க. murukan வந்து கண்கண்ட தெய்வம், இந்த கலியுக தெய்வம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அது முருகருக்கு தான் முழுக்க முழுக்க பொருந்தும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். ஏன்னா murukan நிறைய பேருக்கு வந்து நிறையா சாட்சிகள் சொல்கிறார் அப்படிங்கிறது சொல்கிறாங்க.
அவருடைய சாட்சிகள் எனக்கே நிறைய தெரிய வருகின்றது. எனக்கு தெரியாமல் எத்தனை சாட்சிகள் இருக்கின்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு இது போன்ற அனுபவங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவர்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். ஒரு சில அனுபவங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்ல முடியாது அப்படின்னா Rajiselvam ஆன்மீகம் அட் ஜிமெயில் டாட் காம் அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மெயில் பண்ணீங்க அப்படின்னா அதை நான் படித்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சொல்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தது அப்படின்னா கட்டாயமாக யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணப்படும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.